Okay.
Hi.
Ah, hi. So explain the
Explain the temple. Oh, I mean, I just came here because the statue looked very cool, and I really uh, just wanted to see because I'm staying in Kollam.
okay. Kollam. Okay.
So it's like one hour from here. So this seemed like one of the most interesting places from Kollam to visit.
So okay, thank you. So look, look is cute.
Thank you.
Okay.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது varkala வந்து jatayu என்ற அந்த சிலையை தாங்க பார்க்க போகிறோம். ஜடாயுன்னு சொன்னோட உங்களுக்கு ஞாபகம் வர்றது ராமாயண கதையில் வரக்கூடிய ஒரு அந்த பறவை தாங்க. ஓகேங்க, ஸோ ரைடு நம்ம அங்கேருந்து பீச்சிலேருந்து வண்டி எடுத்து கிளம்பி வந்தாச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோவில் வந்து அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டிருந்தேன், இந்த டெம்பிளோட ஹிஸ்ட்ரின்னு. அவங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, லைட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட தமிழ் வரலாற்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நான் இந்த பைக் ஓட்டிக்கிட்டே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஸோ வேறு எதுவும் இல்லை, எப்பயும் போல் நடக்கிற கதை தான், அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கும், இருந்தாலும் ரிமைண்ட் பண்ணுறேன். மான் பிடிக்குது யாருக்கு? சீதைக்கு பிடிக்குது. அது வேணும் கேட்கும்போது ராமர் போகிறாப்புல. ராமர் போய் ஒரு கட்டத்தில் அது மான் இல்லை, அது ஏதோ ஒரு அரக்கை மாதிரி தெரியுதுன்றதை கண்டுபிடிக்கிறாப்புல. அப்போ அதை வில்லு அம்புறாரு, போய் பாயுது. அந்த மானும் சாகிற நிலைமைக்கு போகுது. எங்கே சீதை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா ராமனை காணாமே அப்படின்னு சொல்லவும் அவன் ராமனோட தம்பி அவன் வந்து சரி இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன், ஆனால் அந்த கோட்டை விட்டு நீங்கள் வெளியில் வரக்கூடாதுன்ட்டு அந்த குடிசையை சுற்றி ஒரு கோடு மாதிரி போடுறாங்க. அந்த கோடை விட்டு வெளியே வந்துடாதீங்க, வந்தால் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாப்புல. இந்த சமயத்தில் தான் வந்து நம்ம ராவணன் வந்து வராப்புல, முனிவர் வேஷத்தில் வராரு. முனிவர் வேஷத்தில் வந்தோட தண்ணி கேட்கவும் கோட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு கரெக்டாக கேட்கவும் அவங்களும் பரிதாபப்பட்டு வெளியே வர, அப்புறம் உண்மையான உருவத்தை காமிச்சிட்டு தூக்கிட்டு போகிறாப்புல. கூ கூட்டிகிட்டு போகும்போது அந்த அலற சத்தம், சீதையோட அலற சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கு. அதை பார்த்தோட ஜடாயு, இதில் ஜடாயு ஏன் இன்வால்வ் ஆகுறா அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்து ராமன் எல்லாம் பேசியிருந்திருக்காங்க.
தசரதனோட மகன் தான் வந்து jatayu. இன்னொருத்த ஒரு பறவை பேர் அது மேபி எங்கள் நான் நான் இல்லை, ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருந்திருக்காங்க. ஸோ ஜடாயுன்றது சீதை மட்டும் இல்லை, எந்த பெண்ணுக்காக இருந்தாலும் குரல் கொடுக்குற ஒரு ஆள் தான்.
ஸோ அவங்க போய் என்னடா இது சீதையை தூக்குறேன்னு சொல்லிட்டு ராவணன் மேலே போய் இதை எடுக்கிறாப்புல, சண்டையை போடுறாப்புல. ஒரு கட்டத்தில் அதோட விமானத்தை உடச்சிருச்சு போன இதுவே. அப்புறம் இவர் கோவம் வந்து இவர் வரம் வாங்கி ஒரு கத்தி வச்சுருப்பாப்புல சிவன்கிட்ட. சிவன் பக்தங்க நம்மால், அதுக்காண்டி ராவணன் கெட்டவனான்னு சொல்ல முடியாது, எனக்கும் ராவணன் ரொம்ப பிடிக்கும். வெட்டுறாப்புல. அந்த வெட்டினதில் ஒரு க ரெக்கை வெட்டி ரத்த வெள்ளத்தில் கிடக்கு. அப்புறம் நம்மளால் தூக்கிட்டு போகிறாப்புல. இதுதான் நடந்த கதை. அப்புறம் மறுபடியும் ராமன் ராமன் வந்து பார்க்குறாரு ஜடாயுவை. அப்புறம் கட்டி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றத ஜடாயுவும் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இறுதி சடங்கு முடிச்சுட்டு அப்புறம் தான் இலங்கைக்கு சண்டைக்கு போகிறாப்புல. இதுதான் நார்மலாக நடந்த ஸ்டோரி. இதுக்காக இந்த கேரளத்தில் இந்த இடத்துல ஒரு jatayu கட்டணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன் அப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அற்புதமாக கட்டியிருந்திருப்பாங்க. நான் எல்லா வீடியோலையும் பார்க்கும்போது தெரிஞ்சு சரி ஓகே கண்டிப்பாக நம்ம இங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த இடத்தையும் பார்த்துருவோம், விட்டுறக்கூடாது. ஸோ எத்தனையோ பேர் போகிறாங்க, நம்ம விட்டுறலாமா? ஸோ ட்ராவலர் ஆகிட்டோம், கண்டிப்பாக அதை ரைடு பண்ணி சக்ஸஸ் பண்ணுன்றக்காண்டி வந்தாச்சு. இதில் இவ்வளோ ஸ்டோரி சொன்னேன் ஓகே. ஆனால் எனக்கு பர்சனலாக என்ன எப்பயுமே தோன்றுறது என்னென்னா, சீமான் சொல்கிற மாதிரி தான், சீதை வந்து நிரூபி, நீ வந்து கன்னித்தன்மையோட இருக்க, ஸோ வெர்ஜினிட்டியாக தான் இருக்க அப்படின்னு நிரூபி என்ற சொல்லும் போதும் ஊர் மக்கள் சொன்னாலும் இவர் நம்பாம பண்ணுங்க அப்படின்னு சொன்ன ஒரு தப்பு. அப்போ நிரூபிக்கிறதுக்கு சீதை போயிட்டாங்க ஓகே. ஆனால் நிரூபித்தது வந்து பாசிட்டிவாக அமைஞ்சதுனால யாருக்கு இதுன்னு தெரியும்னா, எப்படி சொல்கிறது, யாருக்கு பெனிஃபிட்னா நம்ம ராவணன் தான். ராவணோட கற்பை தான் நிரூபிக்கிற மாதிரி. ஸோ ராமன் வந்து சந்தேகப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு உங்களுக்கு இந்த கதையில். அது கொஞ்சம் இடிச்சதான். ஆனால் எனக்கு ராவணன்ட்ட பிடிச்சது சிவன் பக்தன். சிவன் பக்தனாக இருந்து ரொம்ப பத்து தலை ராவணன் இல்லை, பத்து சக்திகள் உடையவர். ஸோ இசையிலும் சரி, படிப்பிலும் சரி, வேறு எந்த ஒரு வீர ஆக்டிவிட்டியும் சரி, ஸோ அந்த இடத்துல வீரமாக இருந்ததுனால தான் பத்து தலை ராவணன்ற மாதிரி ஒரு பேர். அவர் ஆட்சி முறையிலும் நல்லா தான் இருந்துச்சுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. போக போக நமக்கு அதை நெகட்டிவாகவே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இதுன்னு நமக்கு தெரில. ஆனால் அது ஒரு கதை, அது ஒரு ஸ்டோரி அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ அதில் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம அதில் இருந்து எடுத்துக்கலாங்க ஓரளவு. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதோட எப்போவுமே லைட்டாக ஹிஸ்ட்ரி சொல்லுவேன். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு கூடவே வந்துருச்சு, பரவாயில்ல. இப்போ பக்கத்தில் ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஸோ பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இதில் பிளான் பண்ணதுக்கு முன்னாடி எப்படின்னா, முன்னாடியே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி ஐநூறுரூவா கேட்பாங்க. ஸ்டார்டிங்கில் இரநூத்தம்பது, இன்னொரு இடத்துல மேலே போயிட்டு அங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது கட்டணும். ஸோ ஒரு ஆளுக்கு வந்தால் இங்கே வந்து ஐநூறுரூவா கட்டினா தான் அந்த ரோப்பில் நம்ம போய் அங்கே jatayu வந்து மீட் பண்ணலாம். ஸோ அப்படி வேறு வழி இல்லை, வேறு வழி நடந்து போகிறதாலும் இருக்குது. ஆனால் மற்ற டைம் ஏப்ரல் சொல்லவா வேணும், என்ன வெயில், அதில் போகிறதுக்கே அவ்வளோ வெயில் அடிக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸ்டார்டிங்லேயே கீழே இறங்கும் போதே ஒரு சென்னைக்கார் பார்த்து, தம்பி நாங்கள் கிரில் ஆகிட்டு தான் வர்றோம், கிரில் சிக்கன் ஆகிட்டோம் ஃபுல்லாக அப்படின்னாரு. அதனால் நாங்கள் யோசித்தோம், மேலே ஒரு இடத்துல உட்காரதுக்கு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் உட்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஓகே, கொஞ்சம் தப்பாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்க்கிங் ஏரியா அங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே நம்ம பார்க்கிங் ஏரியா போகலாம். ஸோ பிளான் பண்ணிக்கிறது இதுதான். ஸோ இங்கேயும் ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறாங்க, பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ என்னமோ வாங்குறாங்க. ஸோ இதை முடிச்சுட்டு தான் நம்ம பார்க்கிங் உள்ளே போகிறோம். அதுக்கு உள்ளே போய் ஐநூறுரூவா நம்ம பணம் கட்டி தான் நம்ம லாஸ்ட் எண்டுக்கே போக முடியும். பரவாயில்ல. ஸோ வந்துட்டு அப்புறம் இதில் போய் காசு வச்சு இதில் பஞ்சத்தனம் பார்த்துட்டு பின்னாடி போயிடக்கூடாது இல்லையா? ஸோ ஒரு வழியாக பணத்தை கட்டிட்டு அப்படியே நான் மெதுவாக நகல்றேன். டேய் டேய் அவன் என்ன காசு கொடுக்கடா, டேய் பார்த்து பார்த்து. ஓகேங்க, சரி கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டாப்புல. ஓகேங்க, ஸோ நம்ம அப்படியே பார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெயில் பார்த்தீங்கன்னா டைமிங்கை விட வெயில் ம் கொளுத்துறாப்புல. சாதாரண வெயிலில் சும்மா தீ அனல் பறக்கிற வெயில் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் மே மாதமே வரல, இப்போயே இந்த வெயில் போடுது. அதுவும் எங்கே கேரளாவில். நம்ம ஊர் மதுரை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் மேலே. சரிதா. ம் பார்க் பண்ணுற ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்னஸாக தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ஈஸியாகவே இருக்குது, பார்க்க அட்ராக்டிவாகவும் இருக்குது இந்த இடங்கள்லாம். ஓகேங்க, ஒரு வழியாக வந்து முட்டி நிப்பாட்டியாச்சு வண்டியை. ஓகே, உள்ளே போனோம்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும் ஸ்டார்டிங். இது பார்த்தீங்கன்னா கீழே டிக்கெட் எடுத்து ரெண்டாவது இடத்த வெயிட்டிங் பண்ணுற இடம். இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக கூலிங்காக இருந்துச்சு. மணி பார்த்தீங்கன்னா மூன்றரை. ஸோ ஒரு நாலு மணி, நான் அஞ்சரை போனோம்னா கொஞ்சம் சன்லைட் இறங்கும், கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு ஸோ ரோப்பில் ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ ரோப்பில் வந்து ஸ்டார்டிங் இப்படி மெதுவாக தான் இருக்கும், ரன்னிங்லேயே இருக்கும், ரன்னிங்லேயே ஏறணுங்க. இந்த நின்றுக்கிட்டு நம்ம ஏறினதுக்கு அப்புறம்லாம் அந்த இதெல்லாம் வேலையெல்லாம் இல்லை, ரன்னிங்லேயே இருக்கும், அப்படியே ஸ்லோ ரன்னிங்கில் இருக்கும். அப்படியே நம்ம ஏறி அப்படியே போகிறோம். ஸோ நாங்கள் நாலு பேர் தான் போனோம். ஆனால் இதை ஏழு எட்டு பேர் உட்காரலாம், ஆனாலும் நாலு பேருக்குன்னே கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கனால எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு ஐயோ செம்ம கூத்தாக நடந்துச்சு இந்த இடத்துலலாம். இந்த இடத்துல ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. பயப்படுறதா இல்லை அதை என்ஜாய் பண்ணுறதான்னு தெரில, அவ்வளோ ஒரு ஆழமாக ஒரு இதாக பண்ணியிருந்தாங்க. இங்கிட்டு ஹெலிபேடு கட்டியிருந்தாங்க. ஸோ இது எனக்கு பார்க்க புதுசாக இருந்துச்சுங்க. ஒரு ஹெலிபேடு கட்டி இதுலேருந்து கார் வசதியோடு கொண்டு போய் அங்கே ஓப்பன் பண்ணுறக்காண்டி இதை ரெடி பண்ணியிருந்துருக்காங்க போல். ஸோ ஒன் டைம் யூஸ் பண்ணியிருந்துருக்காங்க. வேறு யாராவது விஐபி வந்தால் யூஸ் பண்ணுவாங்களோ மேபி இருக்கலாம். ஸோ ஓகே, நமக்கு அது நமக்கு தேவையில்லை. அந்த ஹெலிபேடு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்படி தான் இருக்குது. ஓகே, இப்போ ரிட்டன் அவங்க வந்துட்டு இருக்காங்க, இப்போ நம்ம போய்க்கு இருக்கோம்.
ஸ்பீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் போகிறாங்க, ஓவர் ஸ்பீடெலாம் இல்லை. ஆனால் போக போக வந்து ரொம்ப ரோப்பு தானே உங்களுக்கு, அந்தாலும் அந்த தான். அதனால் வந்து சரி இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை பேர் நம்பிக்கையாக போகும்போது நம்மளும் ஏன் பயந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மனசை தைரியமாக வச்சுட்டு அப்படியே போக ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் கிராவிட்டி அகேன்ஸ்டாக வரும்போது மட்டும் தான் ஸ்லோவுங்க, மற்றபடி விருட்டுன்னு கொஞ்சம் வேகமாக கொண்டு போயிட்டாங்க அந்த இடத்துக்கு. ட்ராவலிங் டைம் மட்டும் எவ்வளோ கேட்குறேன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க இங்கேருந்து மேலே கொண்டு போகிறதுக்கு. ஸோ நடக்கிறது வந்து ரொம்ப சிரமம் தாங்க. ஆனால் ஆனால் ட்ரெக்கிங் போகிறவங்க ஆசைப்படுறவங்களாம் நடந்து போகலாம். ஆனால் யாருமே ட்ரெக் பண்ணி போகவே இல்லை. நான் கீழே பார்த்துட்டே இருந்தேன், சரி நம்மளால் முடியுமான்னு. ஸோ வெயிலாக இருக்கிறதுனால யாருக்குமே அதில் போக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எல்லாருமே ரோப்லேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு jatayu பக்கத்துலேயே வந்துட்டோம். நான் நினச்சேன் jatayu சும்மா சுற்றி பார்த்துட்டு இறக்கி விட்ருவாங்க போல, பக்கத்துலலாம் போக முடியாது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது jatayu தான் இறக்கி விட்றதே. நம்ம உள்ளே போய் நல்லா ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்குது. ஸோ பரவாயில்ல, அது ஒரு புது விதமாக இருந்துச்சு. ஸோ வீடியோ பார்த்ததுக்கும் நேரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஓகேங்க, ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டேன். ஸோ கீழே இறங்கி அங்கேருந்து அப்படியே வந்தோம்னா மொத jatayu என்ற ஒரு பெரிய தங்கத்தாள் கலரான அதில் வந்து ஒரு பேர் போட்டிருக்கு. நான் சொன்ன கதையில் மாதிரி தான் அது ஒரு துடிப்போடு இருந்தால் எப்படி இருக்கும். சொல்லப்போனால் இது வந்து ஒரு பெண்கள் பாதுகாப்புக்காக வச்ச சின்னமாகவும் பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளோட சீதை அலறின சத்தத்தை கேட்டதுக்கப்புறம் தானே jatayu கோவப்பட்டு வந்துச்சு. ஸோ அதுக்காண்டியும் ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருங்கிறீங்க அப்பா, கேரளாலேருந்து ஃபாரினர்ஸ்லேருந்து ம் கலக்குது ஒரு கலக்கு. ஓகேங்க, சைடு வியூ கீழெல்லாம் இந்த மாதிரி வியூவில் தான் இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கு அருமையான இடம், வந்தால் சூப்பராக எடுக்கலாம். இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கோட அது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு பறவைக்கு அந்த இதுக்குள்ளேருந்து ரெக்கைக்குள்ளேருந்து சவுண்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ மியூசிக் அப்போ டிஜேலாம் இங்கே நடக்கும் போல் பெரிய இதெல்லாம் பண்ணியிருந்துருக்காங்க ஈவெண்ட்டு. ஓகே, நம்ம அப்படியே வந்து சைடாக காமிக்கிறேன். என்னோடய கேமரா ஆங்கிளை பார்த்துருங்க, கொஞ்சம் மேலே தூக்கி காமிக்கிறேன். கீழே கிடக்கிறது வந்து அவங்க வெட்டப்பட்ட அந்த இதுதாங்க. ஸோ ராவணன் வெட்டப்பட்டதும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதோ அந்த அளவுக்குலாம் தெரில, அது ஒரு ஸ்டோரி அவ்வளோதான். அது எவ்வளோக்கு உண்மைத்தன்மைன்றது வந்து அந்த காலத்து வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும், அது யாருக்கு வெளிச்சமோ. ஸோ நம்ம அப்படியே சுற்றி த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிளில் மொத்தமாக எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிடுறேன். ஸோ கீழேருந்து இப்படி வந்தால் ஒரு வீடியோ ஷூட்டு இப்படி எடுக்கலாம். சும்மா அப்படியே கீழேருந்து தூக்குனோம்னா jatayu இப்படி கத்துற மாதிரி ஒரு இது பா எவ்வளோ ரொம்ப பெருசுங்க. ஆனால் வீடியோவில் வேணால் சின்னமாக தெரியலாம், ஆனால் பக்கத்தில் வந்தால் தெரியும். நம்ம அதுக்கு ரொம்ப அதோட ரெக்க அளவு கூட இருக்க மாட்டோம், சின்னதாக தெரியும். அப்படியே இங்கிட்டும் பார்த்தேன், இங்கிட்டும் ஒரு ராமரோட பாதம் இங்கே இருக்குங்க. ஸோ இதை முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து அதையும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இதை அப்படியே சுற்றி மெதுவாக வந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க, அது மேலே ஏறக்கூடாது. நான் லைட்டாக கேமரா வச்சு மேலே ஏறினேன், உடனே விசில் சத்தம் கேட்டுருச்சு. தம்பி அதில் நான் நினச்சேன் மேலே அப்படி ஏறி வாய்க்கிட்ட போயிடலாம், அதுலேருந்து கேமரா அங்கே எடுக்கலாம் அப்படிலாம் நினச்சேன். உடனே விசில் சத்தம் கேட்டுருச்சு. உடனே ஸ்டார்டிங்கில் ஏறக்கூடாதுன்ட்டாப்புல. அப்புறம் எப்படி நம்ம மேலே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டன் இங்கிட்டு வர ஆரம்பிக்கிறேன். இதில் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதோட அலறல் சத்தமும் அதோட க்ரிப்பே வந்து அதுக்கு கால் தான் பலம். ஒரு பாம்பையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஈஸியாக பிடிக்கிறது வந்து அந்த காலோட பலம் தான். அதை சுருக்கி வச்சுக்கிட்டு ஒரு கத்து கத்தும்போது ஒரு ஒரு ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா, இந்த ரியாக்ஷன் இதில் பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது பெரிய விஷயந்தான். கேரளாவில் இது ஒரு நம்பர் ஒன் ஒரு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோக்கு டூரிஸ்ட் பிளேஸாக வராங்க. varkala ஓகே, ஆனால் ஒரு சிலையை பார்க்குறக்காண்டி இவ்வளோ பேர் வராங்கன்னா அது பெரிய விஷயம். காரணம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கும் இதில் அப்படி ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது அப்படின்றதுக்காகவும் தான் வந்தாங்க வந்திருக்காங்க. ஓகே, ஸோ ஓரளவு வந்து jatayu வந்து சுற்றி முடிச்சிட்டேன் ஃபைனலாக. இனிமேல் அடுத்து பக்கத்தில் உள்ளதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இது போக கீழே இந்த ஆக்டிவிட்டி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வச்சுருக்காங்க ஆக்டிவிட்டீஸ்லாம். ஓகேங்க, ராமர் பாதம் வர்றேன். இதில் எனக்கு கொஞ்சம் ஹியூமானிட்டியாக தெரிஞ்சது என்னென்னா, இந்த குரங்கு அதில் ஆல்ரெடி ரொம்ப டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதுலேயுமே அந்த மாடுகள்லாம் அந்த தண்ணியை கலக்காமல் மெதுவாக குடிக்குங்க. அந்த ஸ்டைலில் குடிச்சிச்சு. அதை பார்க்க அருமையாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு அது பாவமாக தெரிஞ்சிச்சு. அதில் ஏதோ ஒரு தண்ணி வச்சு ஒரு குரங்குகளுக்கும் வச்சுருக்கலாமே. இங்கே உள்ள குரங்குகளுக்கும் நம்ம கொடைக்கானலில் பார்க்குற குரங்கு நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இந்த உங்களுக்கு அதே ப பக்கத்துலேயே காமிக்கிறேன் பாருங்கள். நான் குரங்கு பக்கத்தில் கேமரா கொண்டு போவேன், உருங்கும். இங்கே பார்த்தா ஒருத்தர் மேலே ஏறிட்டு விளாண்டுக்கு இருக்குங்க. இந்த பாருங்க, எவ்வளோ ஒரு அன்பு தன்மையோடு விளாடுது பாருங்க. மற்ற இடத்துலலாம் இந்த விளாட்டுலாம் பார்க்க முடியாது. கீறிட்டு போயிடும், இல்லைன்னா கடிச்சு வச்சு போடுங்க. நான் எத்தனையோ குரங்கு பார்த்துருக்கேன், ஆனால் இங்கே வந்து தான் குரங்கோட இது எனக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ ராமபாதம் உள்ளே போகலாம், ஸோ கோபுரம் கொண்டுட்டு போகலாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் இன்னொருத்தர் விசில் அடிச்சுட்டு உள்ளே கேமரா not allowed அப்படின்ட்டாப்புல. இந்த இங்கே உட்கார்ந்துருக்கவர் தான். சரி ஓகே, அலோடு இல்லைன்னா அப்புறம் என்னத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டை ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓகே, ஓரளவு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்.
கம்ப்ளீட்டாக. இன்னமும் வேணும் அப்படின்னா இன்னமும் இன்னொரு வீடியோ போட ஆரம்பிக்கிறேன் அடுத்த தடவை varkala வரும்போது. ஏன்னா இன்னொரு தடவை வர்ற அளவுக்கு இருக்குது நிறையா விஷயங்கள் இங்கே. அப்போ கூட மறுபடியும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்க, வீடியோட கடைசி எண்டுக்கு வந்துட்டேன். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்சது என்ன, பிடிக்காத என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ மேக்கிங் பண்ண ஆரம்பிக்கிறேன். வந்தால் ஒர்த்து ஃபுல்லாக ஐநூறுரூவா கொடுத்து வர்றோம், செலவழித்து வர்றோம். ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்த்துங்க. Okay, bye.